ஏண்டா கோமாளி,
போய்
என்னோட மூஞ்சில முடிச்சது எப்படி இருக்குது?
அதனால மொயா கூதி ஆட்டுங்குதுடா.
வர்றா.
என்னடா இந்த ஆட்டு ஆட்டுறான்? இன்னும் மட்டும் வேர்க்கல, இப்போ வேர்க்குதுடா ஒரு தலைகரா.
செத்து கூட தையலி உன்னால தானே வரது எனக்கு.
நான் ஜாவலாம்னு தானே மருந்து கடைக்கு போனோம். மருந்து கடையை மூடி விட்டாங்க. அப்புறம் நான் வந்துட்டேன்.
தேடி ஆட்டு பையனெல்லாம் கடிச்சா ஒண்ணும்டா.
ஓ அப்பா அடி பத்தலையாட்டுக்குது.
ஆமாடா, அடியில பத்தல தான். இன்னும் கொஞ்சம் தண்டவாளை வச்சு நீட்டிக்கிறேன்டா. ஆமாடா, உழைச்சா தானே பணம் வரும். யாரா பணம் வரவன்?
பேச்சே போதும்.
முறா எப்படா நவுக்கு நவுக்குன்னு பணம் என்னடா பேசுகிறாய்? ஒன்னும் பேசல சாமி. பேசாருங்க. நீ நீங்க பாடுன மாதிரி அவங்கள பாட சொல்ற.
ஏய்
என்ன பாடு பாடு, நான் பாடுறேன் பாடுறேன். டேய், நீங்க பாடுங்கடா அந்த பாட்டை.
போடு போடு.
அவங்க பாடினா அப்படியே நீ போடு போ.
ஏய் நண்பா, நாமளே பேசுறதா நாடா கரகுடம் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நமக்கு
ஓய், பகு நேரம் ஆகுங்க. ஆமா, மகாநாடு. இதுல தான் சிக்கிக்கிட்டேன், இதுல தான் சிக்கிக்கிட்டேன்.
நாட்டுக்கு நாடு, நாட்டுக்கு நாடு மகாநாடு, தாய் நாடு, நமக்கு ஒரு தாய் பூமி.
மகாநாடு, மகாநாடு, தாய்நாடு. ஆமா, இந்த நகரத்தை அதுல தான் மாட்டிக்கிட்டேன்.
இந்நகரத்தின் பெயர் நமக்கு. ஆமா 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 ஆமா.
பளிச்சமலையம்.
யாரா பேசுற?
பாரிச்சம்பாளையம், பாரிச்சம்பாளையம்.
டேய் நண்பா, தேவூரை சேர்ந்த பாய்ச்சமலை வந்தார்.
ஆ, பிடிச்சுக்கிட்டேன். பாரிச்சம்பாளையம் கரெக்டா பிடிச்சுக்கிட்டேங்க.
உங்களை விட்டுனா இருக்குதுங்க.
பாரிச்சம்பாளையம்.
பாய்ச்சமலை வந்தார்.
ஆ, ஆமாங்க.
அண்டனை ஆதரிப்பார்கள், உண்டனா மூழ்த்தினார்கள்.
உண்டுங்க உண்டுங்க.
யானைக்கு துறை எதிர்த்தார் சிங்கம்
சொல்ற எதிர்த்தவருக்கு அவங்க சிங்கம் தான்.
அள்ளி கொடுக்கும் குடைவாளர் கர்ணமகாராஜன்.
குடைவள்ளல் தர்மநாடு. ஆமா, கர்ண மோட்சம்,
மகாபாரதத்தில் சிறந்தது கர்ண மோட்சம், ராமாயணத்தில் சிறந்தது வாலி மோட்சம்.
வாலியின் மோட்சம். ஆமாங்க.
அன்பு உள்ளங்கள் கர்ணனாக பிறந்து இன்னைக்கு வாலி மோசம் வைத்திருக்கிறாங்க.
ஆ ஆ உண்டுங்க.
நம்மளால் தெரிந்தவரை அறிந்தவரை ஆடுகிறோம்.
ஏங்க, அன்னைக்கே சொன்னான், ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே ஒரு அதான் அங்கத்துக்காக.
ஆ ஒரு தான் அங்கத்துக்காக
நாம வந்து தெருக்கூத்தாடிங்கல்ல.
கர்ணம் மிஞ்சினால் மரணம், கர்ணம் மிஞ்சினால் மரணம் என்று சொல்வார்கள்.
ஆமா, மரணம் மரணம் தாங்க. கொஞ்சம் இப்படி ஆடக்குள்ள இப்படி இப்படின்னு நான் இப்படி தான் போச்சு.
அப்பேற்பட்ட புண்ணியவான்கள்.
முடிச்சு முழுங்கி போயிரும். எங்க வீட்டுக்காரி பேசுறா நேத்து போன வருஷம் செஞ்ச வேலையை விட இந்த வருஷம் குறையா செய்யலாம். போய் காட்டு வேலை.
நான் சொல்வதை கேள்.
சரிங்க.
கர்ணம் மரணம் என்று சொல்வார்களே, அன்பு உள்ளங்கள் ஆதரித்து நமக்காக வயிறால் சாப்பாடு போட்டார்களே புண்ணியவான்கள்.
ஆ மரணம். சரிங்க. ஆ ஆ உண்டு போட்டாரு. ஆமாங்க, கறி சாப்பாடு.
தெய்வீக சபையமைத்து நாடு விட்டார்களே அன்பு உள்ளங்கள், தாய்மார்கள், தந்தைமார்கள், கல்விக்கு செல்லும் மாணவ மாணவிகள், எத்தனையோ நாடக கலா ரசிகர்கள்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ நே நேத்தி மாதிரிலாம் நீங்களாம் போற பாதிச்சானம் போயிருக்குங்க. நேற்று ஒரு கோமாளி ஆடினா கண்டாளா வந்து என் கையில சிக்கி இருக்கணும்.
ஆஹா,
நேத்தெல்லாம் போராட்டமா அப்படி போய்கிட்டே இருக்குது.
அதான் சொல்லுவாங்களா, புளியா மரம் கரடானாலும் புளிப்பு போகாது.
ஆ புளிப்பு போகாதுங்க. ஆமாங்க.
அப்படி புளிப்பு போனாலும் அது மனிதனாக பிறந்தா போய் புளியா மரத்து நெவல்ல உட்காந்து எப்பேற்பட்டீங்களோ சாட்சி போடும்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அது பழைய மரம் தான், ஆனா அது ஒரு இனிமை இருக்குது.
ஆமாங்க. ஆ அப்ப என்ன பழைய கோமாளிங்கிற.
போனதெல்லாம் போகட்டும். வீண் வார்த்தை கொட்ட டாய், வீண் வார்த்தை கொட்டை இழக்காதே.
சரிங்க.
நாடத்தை விட்ட அனைத்து நல்ல உலங்களும் நம் நாடகத்தை பார்க்க வந்த எத்தனையோ ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க.
ஆ உள்ளங்களும். ஆமாங்க. நிறைய அண்டை கிராமத்தில் இருக்கக்கூடிய நல்லூர்
நல்லூர் வாத்தியார் தங்கராஜ் பிரபு நாடக சபா,
பழைய வாத்தியார் தங்கராஜ் நாடக சபா.
கருங்கண்ணன் பேரன்.
ஆமா, கருங்கனுடைய கோவல் நாடகம், சேமஞ்சண்டை இதெல்லாம் நடத்தக்கூடிய நல்லூரை சேர்ந்த கருங்கண்ணன் பேரன், பேரனாகிய தங்கராஜ் வாத்தியார், மகனாகிய பிரபு நாடக சபா.
ஆஹா, கருங்கண்ணன் பேரன் மகன், அவருடைய பிதர்.
ஆமாங்க.
அப்பேற்பட்ட நமக்காக எத்தனை தாய்மார்கள் அடுத்த ஊர்ல இருந்து நல்லூர் பிரபு செட்டு வந்திருக்கிறாங்க.
ஆ நிறைய வந்துக்கிறாங்க. ஆமா,
ஏன்னா என்ன எத்தனை இடத்துல பார்த்துருக்கிறாங்க.
தாய்மார் நிறைய வந்திருக்கிறாங்க. நீங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளை மொக்கசாமி வந்திருக்கிறாங்க. அம்மா மின்னல். ஓய் ஆமா.
வந்திருக்காங்க. அனைத்து உள்ளங்களும் நம் கலைக்குழு சார்பாக எல்லா பொது உள்ளங்களும் ஊருகொன்றி, பட்டகாரி, கவுன்சிலர், தலைவர், கோயில் பூசாரி, தர்மதத்தா, அன்பு உள்ளங்கள் மற்ற ஊர் பொதுமக்கள்.
ஆ ஆமாங்க. ஆமாங்க. ம் ஆ ஆமாங்க. தாய்மார் பூசாரி. ஆமா, உள்ளங்களும். ஆமாங்க.
நம்ம ஆனகவுண்டரா வந்ததுல பாக்குறது எங்க அப்படின்னு தெரியல.
வந்திருப்பாரு வந்திருப்பாரு. எங்கேயாவது ஒரு மூலையில் நின்றுகிட்டு இருப்பாரு. பார்க்கலாம், நீங்க வேலை புட்டை பார்க்கலாம், நின்றுகிட்டு இருப்பாரு.
அவரு ஆண்டு போல் நீண்டு வாழ வேண்டும்.
ஆ ஆ ஆ பொதுமக்களும் நல்ல உள்ளங்களும்
அவர் பெற்ற மக்களும் மற்ற ஊர் பொதுமக்களும் எல்லா நல்ல உள்ளங்களும் இந்த கோயில் முக்கியஸ்தர்கள், இந்த கோயிலுக்கு சேர்ந்தவங்க எல்லா தாய்மார்களும் தந்தைமார்களும் நலமாக வாழ வேண்டி ஆண்டவனாய் என்பவர் வேண்டிக் கொள்கிறேன்.
நிறைய இருக்கிறாங்க. ம் ஆ
வணக்கம்.
முதற்க நன்றி வணக்கம். நாடகாருக்கு டீ கொடுங்க. நான் ஒரே ஒரு டீ தான் குடிச்சுக்கிறேன். அப்புறம் கோவம் வந்துருச்சுன்னா நான் புண்ணியம் செத்து போயிடுவேன்.
அதான் அவள் தானா?
ஒரே ஒரு டீ தான் குடிச்சுக்கிறேன். நாடகாருக்கு டீ வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்க, டீ வாங்கி கொடுங்க.
தாய் நண்பா,
மூஞ்ச குட்டி குரங்கு மூஞ்சாட்டம் வச்சுக்கிட்டு உன்னை பாரு. ஒரே தடவை தான் டீ குடிச்சுக்கிறேன். நல்லா டீ சூடா வாங்கிட்டு வா.
நண்பா, ஏ நண்பா, நான் சொல்வதை கேள்.
நல்லா பால் பீச்சு விட்டு வாங்கிட்டு வா. ஓய் ஆ சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது.
ஏ சாமி.
நான் சொல்வதை கேள்.
ஆ சொல்லுங்க.
ஆனால் நீ பேசிய வார்த்தைகள் போகட்டும்.
ம் ஆ சரிங்க.
இந்த தெய்வீக சபை அரங்கேற்றம் செய்திருக்காரு, என்ன காரணம்?
ஆ ஆமாங்க. ஏ
இது கட்டின காது கேட்கறது எவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசிட்டோம்.
சரி சரிங்க ஐயா.
ஆ
இன்னைக்கு தீப ஒளி கொடுத்து தெய்வீக சபையை வர வைத்து மாபெரும் மக்கள் சபை கூட்டிருக்கிறாங்கன்னா இந்த ஊர் பொதுமக்களுடைய தெருக்கூத்து மாரியம்மனுக்காக.
ஆஹா கூட்டுக்காரர்களே, இன்று வைத்த நாடகம் அகிலாண்டோட பிரம்மாண்டனாகி அங்காள பரமேஸ்வரி மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா மலையனூர் அங்காளி மல்லாண்டி ஈஸ்வரி மாரியம்மனுக்காக காளியம்மனுக்காக இந்த பொதுமக்கள் பல ஆயிரக்கணக்கு செலவு செய்து இன்னைக்கு சம்பளம் எவ்வளவு?
ஆ ஆ ஆ ஆ அம்மா. ஆமாங்க ஆமாங்க. ஆ சரிங்க. ஆமாங்க. நிறையா சம்பளமா போயிருச்சுங்க.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். ஆ
முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் போயிருச்சு. எப்படி சாப்பாடு?
சம்பளம் பெருசு சொன்னா காலையில சும்மா போயிருவியா?
ஆடா நீ எப்படி பீத்த குதியாட்டம் பேசுற?
ஆ ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கேக்குற சும்மா போயிருவானா?
எப்படி பிள்ளை வளருது? நாம பேசுறோம், நாம கூட சும்மா போயிடலாம். இந்த பிள்ளை பிள்ளைங்க பெற்று வச்சுக்கிறோம்ல, அது எப்படி வளர்றது?
ஆ ஓ அப்ப நூறு ரூபாய் கம்மியா வாங்கிட்டு போ.
ஆ அப்படித்தான் நேற்று கொடுத்து ரெண்டு நாள் நூறு நூறு கம்மி ஆயிட்டு போல.
டேய் முப்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்து அதாவது முப்பத்த விடு விடு பேசி விடு.
போய் ஆ ஏய் காசு உனக்கு குத்த சொல்லி அந்த அம்மா கொடுக்குது. அந்த பொண்ணு போ நான் போகல, போ நான் போகல அப்படின்னு. இங்க வா கண்ணு, நாங்கிற வா, வா சாமி, வா சாமி, நாங்கிற வா, வா. வரமாட்டியா? அன்னை கிளி உன்னை தேடுதே.